அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஏலியன் இருக்கா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்க போறேன். புதுசா எதனா ஒரு பொருள் வந்தா அது கல்லா இருக்கட்டும், வேற்று கிரகவாசிகளோட ஃப்ளைட்டா இருக்கட்டும், பறக்கும் தட்டா இருக்கட்டும், பறக்கும் பிளேட்டா இருக்கட்டும், சாசரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா எரிய ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஒரு வைரத்தாலேயே ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் ஃபுல்லாவே வைரம் தானா. ஸோ ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நான் வேறு மாதிரியா இருக்கு, அதாவது வேற்று கிரகத்துலேருந்து தகவல் ஏதோ நமக்கு கொடுத்தா மாதிரி, சிக்னல் கொடுத்தா மாதிரியோ, இல்லை நம்ம அனுப்பிச்ச சிக்னல் வந்து அவங்க எடுத்துக்கிட்டா மாதிரியோ அந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒருத்தங்களை ஏன் பேசவே மாட்டாங்க, அவங்க பேசவே மாட்டாங்க, நம்ம பேசுறது எப்படி அவங்களுக்கு புரியும்? அவங்க பேசுறது நமக்கு எப்படி புரியும்? ஏன்னா நம்ம உலகத்துல நாம எல்லாரும் உலகத்துல மனுஷங்களா இருக்கிற நாமளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது புரியாத அளவுல அவ்வளவு மொழி இருக்கு. கூலா நம்ம பூமியை விட்டு எதுவுமே வரவும் முடியாது, எதுவும் போக முடியாது. படத்துல தான் பார்த்துருக்கோம், நம்மளுடைய கற்பனை அவ்வளவுதான். ஸோ அவர் தொடர்ந்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஏலியன் நாம வாழ்ற இந்த உலகத்துல நாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் பார்த்துருப்போம், நிறைய வந்து பிரம்மாண்டமான மூவிகள் பார்த்துருப்போம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த படங்கிறதுக்காக நம்ம பார்க்கல, படத்தில் வர ஒரு விஷயத்துக்காக அது ரொம்ப விரும்பி பார்ப்போம். அதில் ஹாலிவுட் மூவிலாம் பயங்கரமாக வேற லெவலில் இருக்கும். அது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலியன், அதாவது நம்மை தவிர்த்து வேற்று கிரகவாசிகள், அது சம்பந்தமான படங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க. பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இந்த பூமியோட அமைப்பு எப்படி இருக்குது, இந்த பிரபஞ்சத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, இந்த வான்வெளியில நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது, வேற்று கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து கற்பனையில பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சது கொஞ்சம் கிரகங்கள் தான். ஸோ அது எப்படி இருக்குன்னு கூட நம்ம ஆளுங்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் அந்த கிரகத்தெல்லாம் காட்டும் போது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அந்த அளவுக்கு வந்து ஒரு மாசாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அப்படி அந்த படத்துல காட்டுற இப்போ கூட நம்ம சமீபத்தில் தமிழ்நாட்டிலோட பார்த்தீங்கன்னா ஏலியனை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ அது பெரிய அளவில் பேசப்படலனாலும் ஓகே பரவாயில்ல, ஏலியன் படம் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அப்போ இந்த உலகத்துல நம்ம உலகத்தை தவிர்த்து ஏலியன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஏலியன் சொல்ற அந்த ஒரு சப்ஜெக்ட் அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, உண்மையாவே வேற்று கிரகவாசிகள் இருக்காங்களா, அந்த நியூஸ் உண்மையா பொய்யா, இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஏலியனை யார் பார்த்தது, ஏலியன் இருக்கா இல்லையான்றத வேற விஷயம், ஏலியனை யார் பார்த்தது, இது மாதிரி இருக்கும் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி காட்டுறாங்க இல்லைங்களா. படத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்ல ஏலியன்ஸை காட்டுவாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு இவங்க நம்மளா கற்பனை பண்ணதுதான். அது உண்மையாவே யாருன்னா பார்த்துருக்காங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலியன் வர அந்த ஃப்ளைட்டு பார்த்துருக்கீங்களா, அதாவது நம்ம ஊர்ல ஃப்ளைட்டு, அவங்களுக்கு வந்து பறக்கும் தட்டு, அதாவது பறக்கும் தட்டுன்னு ஏலியனுக்கு ஒரு முத்திரை குத்தியாச்சு. ஏலியன் வந்தால் பறக்கும் தட்டுலாம் வரும், ராக்கெட்டோ ஃப்ளைட்டோ நம்மள மாதிரி புதுசு புதுசாக சொகுசான விஷயத்தெல்லாம் வராது. தட்டு மாதிரி ஒரு விஷயத்துல தான் ஏலியன் வரா மாதிரி எல்லா படத்துலையும் கார்ட்டூன் சேனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏலியன் வந்து பறக்கும் தட்டில் தான் வருவாங்க. சரி ஓகே, நம்ம அப்படி வரதா வச்சுப்போம். அதை யாருன்னா பார்த்துருக்காங்களா?
பார்க்காம எப்படி ஒரு விஷயத்த வந்து அப்படியே ஊர்ஜிதமா ஏலியன் பறக்கும் தட்டில் தான் வரணும், இது மாதிரி தான் இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பார்க்காத ஒரு விஷயத்த நம்மளால எப்படி கற்பனை பண்ண முடியுது? அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவை பண்றோம். ஸோ அதை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். டக்குன்னு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க போயிட்டு அந்த பறக்கும் தட்டை ஒரு புடி பிடிக்கலாம். இப்போ நாம பறக்கும் தட்டு விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த பறக்கும் தட்டு ஏலியன் பறக்கும் தட்டுல வந்தாங்க அப்படின்னு வந்து யாருமே வந்து முழுசா வந்து பார்க்கல. பார்க்காத ஒரு விஷயம் எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இந்த விஷயத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பறக்கும் தட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க நம்ம பார்ப்போம். ஒரு பைலட் வந்து ஏரோப்ளேன்ல ஒரு வான்வழியா போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் எதர்ச்சியா அவர் சூரிய வெளிச்சத்தை பார்த்தாரோ இல்லை சன்லைட்ல பார்த்தாரோ நிழலை பார்த்தாரோ மேகத்தோட அமைப்பை பார்த்தாரோ ஏதோ ஒன்று பார்த்தாரு. அவர் பார்த்து என்ன சொன்னார், ஏதோ தட்டு மாதிரி ஒன்று பறக்கிற மாதிரி வானத்துல நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். எதுக்காக அந்த தகவலை அவர் சொல்றாருன்னா, வேற யாருன்னா வந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கு வேற எதனா ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி அமைச்சிட்டு இருக்க போறாங்க. வேற யாருன்னா வேற யாரும் வேற்று கிரகத்துல இல்லை, பூமியிலேருந்து யாராச்சும் வந்து பாதுகாப்பு சம்பந்தமா சொல்றேன் நான். ஸோ அவர் மிலிட்ரி மேன் அவர். ஸோ பாதுகாப்பு சம்மந்தமாக அவர் வானத்தில் ரவுண்ட்ஸ் போவாங்கல்ல, நம்ம வீட்டுங்களெல்லாம் செக்யூரிட்டி ரவுண்ட்ஸ் போகிறாங்களே, அது மாதிரி நம்மளுடைய வான்வழி பாதுகாப்புன்னு நமக்கு இருக்கு. அதில் வந்து நம்ம வான்வழி பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்க ரவுண்ட்ஸ் போவாங்க. அப்படி போகும்போது அவர் எதாச்சும் ஏதோ ஒன்று பார்த்துட்டாரு. ஸோ பக்கத்து நாட்டிலேருந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்களோ அப்படி ஏதோ சந்தேகத்தை அவர் ஒரு தகவல் மட்டும் சொல்றாரு. ஒரு பறக்கும் தட்டு மாதிரி ஒரு வடிவில் ஒரு பொருளை பார்த்தேன். பறக்கும் தட்டுலாம் அவர் சொல்லல, தட்டு மாதிரி ஒரு வடிவில் ஒரு பொருளை பார்த்தா மாதிரி தெரியுது, திடீர்னு மறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. நீங்க நல்லா யோசித்து பாருங்க, நம்ம பூமிக்கு வேற்று கிரகத்திலேருந்து ஒருத்தவங்க வராங்க. நம்மளே வந்து ஒரு சுற்றுலாவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக புதுசா ஒரு இடத்துக்கு போறோம், அதை பார்க்க போறோம், என்ஜாய் பண்ண போறோம்னா குறைந்தபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். கொஞ்சம் தூரமா போறோம்னா அதுதான் மேட்ரு. பக்கத்துல இருக்கிற தெருவுக்கு போறதுக்காக நான் சொல்ல, கொஞ்சம் தூரமா ஊட்டி கொடைக்கானல் அப்படி நம்ம சென்னையில இருந்து நம்ம போறோம்னா போய் பஸ்ஸை விட்டு இறங்கி உடனே பஸ்ஸை பிடிச்சி திரும்பி வந்துருவோமா? கண்டிப்பா வரமாட்டோம். அங்கே போய் ஒரு அட்லீஸ்ட் போனதுக்காச்சும் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வருவோம். குறைந்த அளவு, அதிகபட்ச அளவு அட்லீஸ்ட் ஒரு 5 நாள் 10 நாள் கொஞ்சம் வசதியாக இருந்தால் ஒரு இந்த வெயில் காலம் ஃபுல்லாகவே கூட அதை தள்ளிட்டு வந்துடுவோம். கரெக்டுங்களா? ஸோ அது மாதிரி இவ்வளோ இந்த பால்வெளி அண்டத்தில் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள், ஆயிரக்கணக்கான கோள்கள் இருக்கு. இது மாதிரி வெளியில இருந்து நம்மளை கண்டுபிடிச்சி ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வெளியில இருந்து கண்டுபிடிச்சி வேற்று கிரகவாசிகளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராங்கன்னு சொன்னா அதாவது கிட்டத்தட்ட நாம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த குறிப்பிட்ட தூரத்தை போறதுக்கே குறைந்தபட்ச அளவு நம்ம கிட்ட இருக்கிற ஹையஸ்ட் ஸ்பீடு 24,000 30,000 கிலோமீட்டர் வேகம், ஒளியின் வேகத்தை விட வேகமா போற அளவுக்கு நம்ம டிராவல் பண்ணா கூட 10 வருஷம் 5 வருஷம் ஆகும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு. அது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். இங்கேருந்து டெலஸ்கோப்பில் பார்த்துருக்கோம், அவ்வளோதான். அமெரிக்காவில் nasa ல இருந்து இந்த டெலஸ்கோப் இருக்குது, அந்த டெலஸ்கோப் வழியாக பார்த்துருக்காங்க. அதாவது 10 வருஷம் டிராவல் பண்ணி ஒளியின் வேகத்தை விட வேகமாக நம்ம போனால், அதாவது ஒளி லைட் போட்டால் ஒரு ஒளி வெளிச்சம் எவ்வளோ தூரத்தை டக்குன்னு ரீச் ஆகும் ஒரு கிலோமீட்டருக்கு, அந்த ஸ்பீடுக்கு நம்ம போகணும். அப்போது 24,000 30,000, இப்போ ராக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 24,000 34,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது நிலாவுக்கு போகிறதுக்கே. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறோம். இதை வந்து நம்ம சொல்லலை, அந்த விஞ்ஞானிகள் சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சயின்டிஸ்ட்டுகள் சொல்லும்போது நான் சேனலில் வந்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது சொல்கிறேன், 24,000 கிலோமீட்டர் வேகம்னா ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறது என்ன வேகம் போகுது? 24,000 கிலோமீட்டர் வேகத்தில் டிராவல் பண்ணி 10 வருஷம் ஆகுது நம்ம போகிறதுக்கு. அதை தாண்டி தான் இவங்க எங்கேயும் இருக்கணும். ஸோ அங்கேருந்து டிராவல் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை கண்டுபிடிச்சி ஒருத்தன் வந்தான்னா, வந்து ஒரு செகண்ட் நம்மளை பார்த்துட்டு இந்த ஃப்ளைட்லேருந்து ஒருத்தர் பார்த்தாரு சொன்ன இல்லைங்களா, அந்த கதைக்கு போயிடுவோம். அவர் பார்த்த உடனே, அவர் பார்த்ததா இல்லை அவங்க இவங்கள பார்த்தாரா தெரியல, சரி ஒரு பார்த்தாரு அதுக்கு உடனே மறைஞ்சிச்சின்னு சொல்றாரு. அந்த ஒரு 2-3 நிமிஷத்துல வந்து அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி 10 வருஷம் 15 வருஷம் டிராவல் பண்ணி வந்தவங்க உடனே திரும்பி போயிடுவாங்களா? படத்துல பார்ப்பீங்க, அது வரும், ஃபைன் ஒரு ஒளி போயிடும், அந்த ஒளி மட்டும் ஸ்டார் மட்டும் மின்ற மாதிரி காட்டுவாங்க, உடனே போயிடும். இது எந்த விதத்துல சாத்தியம்னு நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பூமியை சுத்தி காந்த புலம் இருக்கு. ஸோ காந்த புலத்துக்குள்ள எந்த ஒரு பொருள் வந்தாலும் நல்லா நீங்க கவனமா யோசிச்சு பார்க்கணும். இது சயின்ஸ், நம்ம வந்து நம்மளா சொந்தமா எந்த விஷயத்தையும் சொல்ல விரும்பல. ஸோ நிலவுக்கே போயிட்டு கூட ஏதோ ஒரு பொருள் திரும்பி வருது, பூமிக்கு திரும்பி வரும்னா அந்த குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வரலாம். ஆனா நம்மளுடைய பூமியின் காந்த புலம் அந்த வட்டத்துக்குள்ளாக டிராவல் பண்ணும்போது, ஏன் மனுஷனே போயிட்டு மனுஷனே திரும்பி வந்தாலும் சரிங்க, நீங்க நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, இல்லை நிறைய ஹாலிவுட் மூவில கூட பார்த்துருக்கலாம். கல் வந்தா கூட நம்ம பூமி கிட்ட வர வரைக்கும் அந்த கல் நல்லா வரும். பூமி கிட்ட வந்து அந்த வட்டத்துக்குள்ள காந்த புலத்துக்குள்ள நுழைஞ்சுதுன்னா அது எரிய ஆரம்பிச்சிடும். இங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம். ஸோ புதுசா எதனா ஒரு பொருள் வந்தா அது கல்லா இருக்கட்டும், வேற்று கிரகவாசிகளோட ஃப்ளைட்டா இருக்கட்டும், பறக்கும் தட்டா இருக்கட்டும், பறக்கும் பிளேட்டா இருக்கட்டும், சாசரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா எரிய ஆரம்பிச்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அவர் பார்த்தேன்னு சொன்னார்ல, எரிஞ்சிட்டு தான் வந்திருக்கணும். அது பூமி ரீச் ஆகிற வரைக்கும் எரியும். நம்ம நிலவுக்கு அனுப்புற அந்த ராக்கெட்டுங்க திரும்பி பூமிக்கு திரும்பி வர எல்லா பொருளும் nasa அமைச்சு வந்து ஒரு கிரகத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா மண்ணே எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ எது எடுத்துட்டு வந்தாலும் பூமி வளிமண்டலத்திற்குள் எந்த பொருள் வந்தாலும் அது எரியும், அவுட்ரு பாடி எரியும். உள்ள அது எரியாம நாம எரியாம சேஃப்டியா இருக்கிறதுக்கு நாம வந்து அதுக்கு உண்டான டெக்னாலஜியை பயன்படுத்தி பொருளை தயாரிச்சு அனுப்புறோம். அந்த பொருள் எரிஞ்சிட்டே வந்து கடல்ல தான் விழும். நல்லா நீங்க கவனிக்கணும், எல்லா பொருளுமே கடல்ல தான் விழும். ஏன்னா எரிஞ்சிட்டே வந்து அந்த நெருப்பு தண்ணியில விழும். தண்ணியில விழுற மாதிரி தான் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் வந்து ஆராய்ச்சியாளர் வந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே அப்படிதான் அனுப்புறாங்க, அப்படிதான் நடக்குது, அப்படிதான் திரும்பியும் வருது.
இல்லை ஏதாவது பாலைவனத்தில் போயிட்டு அது இறங்கும். இது மாதிரி ரெண்டு இடத்த மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஒன்று தண்ணியில் விழணும், இல்லை பெரிய பாலைவனத்தில் ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல விழணும். ஏன்னா அது எரிஞ்சிட்டு தான் வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ அப்படி எரிஞ்சிட்டு தான் வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தா அது அணைஞ்சிறதுக்காக கடல்ல விழுந்திருக்கணும், இல்லை தரையில இறங்கிருக்கணும். இது ரெண்டுமே நடக்காம கூலா வந்து கூலா நம்ம பூமியை விட்டு எதுவுமே வரவும் முடியாது, எதுவும் போகவே முடியாது. சயின்டிஃபிக்கா இதுக்கு வந்து எதாவது ஆதாரம் இருக்கானு எனக்கு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். உண்மையாவே வேற்று கிரகவாசிகள் இருக்காங்களா? சரி, அவர் பார்த்து உண்மையா இருக்கட்டும், வேற்று கிரகவாசிகள் வந்ததாவே இருக்கட்டும். ஸோ இருக்காங்களா? அப்போ எங்க இருக்காங்க, ஏதா இருக்காங்க? இவ்வளோ டெக்னாலஜி நம்மளோட அதிகமாக இருப்பாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. வேற்று கிரகவாசிகள் மூளை வந்து பயங்கரமா இருக்கும். அவன் ஒரு மனுஷன் மேல கை வச்சா டக்குன்னு அந்த மனுஷனுக்கு வந்து பவர் வந்துடும். அவன் எல்லா விஷயம் பண்ணுவான், எகிருவான், தாவுவான், குதிப்பான், அடிப்பான், குதிப்பான். இப்படி விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், படத்துல தான் பார்த்துருக்கோம். நம்மளுடைய கற்பனை அவ்வளோதான். டைட்டானிக் கப்பல் உடஞ்சிச்சு, அதை கற்பனையா நிஜமா உடஞ்சிச்சு. அதை கற்பனையில கொண்டு வந்து அதில் என்னெல்லாம் சேர்க்க முடியுமோ சேர்த்து அதை உருவாக்கி அதை ஒரு சாதாரண தண்ணியில உடைச்சி அதை கடல் மாதிரி நமக்கு காமிச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? அது மாதிரி தான் இந்த ஏலியன் விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நாமளா ஏலியன்னு அவங்களுக்கு பேரை வச்சிட்டோம். கரெக்டுங்களா? அவங்க பேர் என்னவோ, நல்ல பேராக கூட இருக்கலாம், சதீஷா இருக்கலாம், பிரசன்னாவா இருக்கலாம். ஆனால் நாமளே ஒரு பேரை வச்சிட்டோம், ஏலியன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலை இப்படி பெருசு, கை இப்படி நீட்டு, இப்படியே கொடூரமா இருக்கிற மாதிரி அவங்க வந்து நல்லா இல்லாத மாதிரி வச்சிட்டோம். ஏன்னா நம்மளாம் வந்து அழகா இருக்கணும், அழகா ட்ரிம் பண்ணணும், கட்டிங் பண்ணணும், ஷேவிங் பண்ணணும், இந்த கட்டிங் அந்த கட்டிங், சம்மர் கட்டிங், இந்த கோடு, இந்த டிசைனு, கையெல்லாம் பச்சை குத்திக்கணும், அப்படி இப்படி நம்மளாம் ஸ்டைலாக இருக்கணும் பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு. ஆனால் ஏலியன் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து பார்த்துங்க, அடுத்தவங்க மேலே எந்த அளவுக்கு நம்மளுக்கு பொறாமன்னு பார்த்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு விகாரமாக கோரமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையை உருவாக்கிட்டோம். நம்ம யாருமே பார்க்கல, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அவங்களுக்கு பிரெயின் வந்து மூளை வந்து ரொம்ப பெருசாகணும், நரம்பு மண்டலம் நெகட்டிவ் மாதிரி ஒரு கிளாஸ் மாதிரி அவங்க இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையே எல்லா படத்துலையும் காமிச்சாச்சு. நம்ம மனசுலையும் ஏலியன் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி உருவாயிடுச்சு. சில படத்துங்களை ஏன் பேசவே மாட்டாங்க, அவங்க பேசவே மாட்டாங்க, நம்ம பேசுறது எப்படி அவங்களுக்கு புரியும், அவங்க பேசுறது நமக்கு எப்படி புரியும்? ஏன்னா நம்ம உலகத்துல நாம எல்லாரும் உலகத்துல மனுஷங்களா இருக்கிற நாமளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது புரியாத அளவுல அவ்வளவு மொழி இருக்கு. கரெக்டுங்களா? ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் வடக்குல இருந்து வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், வட இந்தியாவிலேருந்து, அவங்க பேசுறதே நமக்கு புரியாது. அப்போ ஒரு ஏலியன் வந்து எப்படி நம்மகிட்ட பேசி புரிஞ்சுக்க முடியும், இல்லை நாம சொல்றதை அவங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேற யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏலியன் இருக்காங்களா சொல்லிட்டு நம்ம உலகத்துல நாசாலேயோ சரி இந்தியா எல்லா இடத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு, அதாவது பால்வெளி அண்டம் சொல்லுவாங்க. ஸோ பூமியை தவிர்த்து இருக்கிற மிச்ச பகுதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது ரேடியோ அலைவரிசைன்னு சொல்லுவாங்க, அந்த விஷயத்தை வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரீச் ஆகணும்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை ஏலியன் இவங்க எல்லாரும் வந்து அவங்க பயங்கரமா இருப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. அது அதிநவீனமா ரொம்ப டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து அப்படிலாம் இருப்பாங்கன்னு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க நம்மளோட ரொம்ப கம்மியா இருந்தாங்கன்னா, அதனாலதான் அவங்ககிட்ட இன்னும் அந்த ரேடியோ அலைவரிசையே இல்லாம இருந்துச்சுன்னா நாம் அனுப்புற சிக்னல் எப்படி அவங்க வாங்கிக்க முடியும்? அங்க எதுவுமே இல்லை. ஒரு 100-150 வருஷம் முன்னாடி பின்னாடி போங்களேன், நம்மகிட்டயே எதுவும் இல்லைல்ல. அந்த நிலைமையில இப்போ அவங்க ஏலியன் இருக்கிற கிரகத்துல அது மாதிரி இருந்தா அந்த ஏலியனுக்கு தெரியுமா? நாம என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க எதையுமே கண்டுபிடிக்கலையே, அவங்க எப்படி தெரியும்? இதுதான் என்னோட கேள்வி. இது தனியா என்னோட பர்சனல் கேள்வி. மற்றபடி வந்து இது நம்ம வேற எந்த சொல்றபடி பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இருக்கலாம்ல. ஏன் எப்பவுமே அவங்க அப்படி டாப்ல இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க நம்மளோட ரொம்ப லோவா இருந்தா, ஸோ இன்னொரு 100-150 வருஷம் நம்ம டிராவல் பண்ணோமா, அவங்க இப்போ நாம இருக்கிற லெவலுக்கு வந்தாங்கன்னா அப்போ நாம அனுப்புற எல்லாமோ தகவலும் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட இருந்தும் நமக்கு எதனா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த பதிவை தான் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். பாபா வங்கா அப்படின்றவர் சொல்லியிருக்காரு, வேற்று கிரக வாசிகள்கிட்ட இருந்து பூமிக்கு வந்து சிக்னல் வரும், அதுவும் ஹங்கேரி அப்படின்ற இடத்துல இருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு தாட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்ற மாதிரி அவங்க அந்த டெக்னாலஜி லெவலில் வளர்ந்துட்டாங்கன்னா, ஸோ நமக்கு ஈக்குவலாக, அது நமக்கு ஈக்குவலாக இல்லை, சாரி, நம்ம இப்போ இருக்கிற ஸ்டேஜில் நம்ம 100 வருஷம் தாண்டதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. அப்போ நாம் அனுப்பும் போது அது மேட்ச் ஆகிடும், அவங்க கண்டுபிடிக்க முடியும். சரி, ஓகே. இந்த ஏலியன்ஸ் வந்து இருக்காங்க, அவங்க பூமிக்கு வந்துட்டாங்க, அவங்க இவங்க சொல்கிற மாதிரி அதிநவீன கண்டுபிடிப்புகளோட வந்துட்டாங்கன்னா, அப்படி சப்போஸ் ஏலியன் பூமிக்கு வந்து நம்ம படத்தில் காட்டுற மாதிரியே வந்து நிஜத்தில் வந்தால் என்ன நடக்கும்? ஏலியன் நம்மகிட்ட பேசுவாங்களா? இல்லை நம்மகிட்ட சமரசமாக பேசி நாங்கள் இங்கே இருக்கோம், நீங்கள் இங்கே இருக்கீங்க, இதே மாதிரி அங்கே ஒரு உலகம் இருக்குது, நீங்கள் எல்லாம் வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், நம்ம எல்லாம் ஒத்தியமாக இருக்கலாம் அப்படின்னு நடக்கும்னு நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களா? இல்லை நானும் அப்படி நினைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, யாராச்சும் கண்டிப்பாக இங்கே வந்தால், அப்படி சப்போஸ் இருந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை பார்த்ததும், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்தை தான். புதுசாக நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நமக்கு அந்த இடத்துல போய் பசிக்குதுன்னா அவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல. சப்போஸ் வந்து அவங்க மாமிசம் சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து வர ஏலியன்ஸ் இங்கே நம்மளை பார்க்கும்போது இந்த ஆடு மாடு கோழி கொக்கு குருவி இதெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அவங்க சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நம்மளையும் பார்த்துட்டு, ஏன்னா நம்ம தான் கற்பனை பண்ணி வச்சிட்டோமே அவங்கள வேற மாதிரி இருக்காங்க, நம்மள மாதிரி இல்லையே, நம்மள மாதிரி இருந்தா தானே அவங்க இவங்களும் நம்மள மாதிரி இருக்காங்க மனிதர்கள் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கு. அவங்க டோட்டலாக வேற மாதிரி இருக்காங்க, நாம டோட்டலாக வேற மாதிரி இருக்கோம். இந்த பூமியில, இந்த கிரகத்துல, பூமியிலன்னா இந்த நம்ம பூமியை சொல்றேன், இந்த கிரகத்துல இவ்வளோ விலங்குகள் இருக்கா, ரொம்ப செழிப்பா இருக்கே, ஸோ இந்த விலங்கெல்லாம் அடிச்சு சாப்பிட்டாலே போதும், நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு மக்களுக்கெல்லாம் சிக்னல் கொடுத்து, அங்கே ரொம்ப பஞ்ச பசியா இருக்கு, எல்லாம் கிளம்பி இங்கே வாங்க, இங்கே எக்கச்சக்கமா இருக்கு, நம்ம அடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 700 கோடி பேர் இருக்கோம் நம்ம மட்டுமே. ஸோ எல்லாரும் அடிச்சு சாப்பிடலான்ட்டு இறங்கிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வந்தால் நம்ம அது மாரி எதனா சிம்டம்ஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மகிட்ட பயங்கரமான ஆயுதங்கள் இருக்குது, நாமளும் வந்து அவங்கள அழிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அவங்க தூரத்தில் இருக்காங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நாம ஒரு பந்து மாதிரி தனியாக இருக்கோம். ஸோ அங்கேருந்து அவங்க எது தூக்கி போட்டாலும் நம்ம தான் டமாலு, நம்ம இங்கிருந்து தூக்கி போட முடியாது அவங்க கிட்ட. அவங்க அங்கேருந்து மேலே இருந்து கீழே போட்டுருவாங்க, எல்லாம் வந்து கீழே விழுந்துரும், நம்ம எல்லாம் டமால் ஆகிடுவோம். கரெக்டுங்களா? ஆனால் இது மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போதால. ஆனால் உண்மையாகவே ஏலியன் இருக்காங்களா இல்லையா, இந்த சயின்டிஃபிக்காக யாராச்சும் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, நம்ம nasa, அமெரிக்காவில் இருக்க nasa விஞ்ஞானிகள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம மனுஷன், அதான் நம்ம மூலியமா வந்து நம்மளோட அறிவுத்திறன், நம்மளோட சயின்ஸ் திறனை வச்சு நாம அந்த ஒளி அலையெல்லாம் அனுப்புவாங்க சொன்னீங்களா, அந்த டெக்னாலஜி வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதுக்காக அமெரிக்காவில் இருக்கிற nasa விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து இதில் பயன்படுத்தினா நாம கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் நம்மளோட அறிவால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதை நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதே உருவாக்கம் தான் நாம தான். ஆனால் அதில் இருக்கிற டெக்னாலஜி நம்ம பண்ணுற இதோட அது ரொம்ப ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க வந்து அது மூலிமா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாம் ஏற்கனவே அந்த தொழில்நுட்பத்து மூலிமா காற்று அலைவரிசைகள் சொல்லுவாங்க, அதாவது ரேடியோ அலைவரிசைகள் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை கேட்ச் பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 வகையாக இருந்துச்சு. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது ஏலியன்ஸ் கிட்ட இருந்து வந்ததா அப்படின்னு இல்லை, ஏலியன்ஸ் கிட்ட வந்துன்னு அவங்க சொல்ல விரும்பல. ஆனால் அவங்க என்ன சொல்றேன்னா, நாம அதை மிஸ் பண்ணியிருக்கோம், அதாவது மனுஷங்க அதை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 4 விஷயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியா இருக்கு. அதாவது வேற்று கிரகத்துலேருந்து தகவல் ஏதோ நமக்கு கொடுத்தா மாதிரி, சிக்னல் கொடுத்தா மாதிரியோ, இல்லை நம்ம அனுப்பிச்ச சிக்னல் வந்து அவங்க எடுத்துக்கிட்டா மாதிரியோ அந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவே ஒரு சின்ன ஒரு புள்ளி தான் முன்னேற்றம். இது பெரிய விஷயம் கிடையாது, இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணல. ஒரு சின்ன முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். நாம மிஸ் பண்ணதை ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்த பண்ணும்போது இந்த வீடியோலேயே உங்களுக்கு இன்னொரு டபுள் டமாக்கா மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பண்ண போற பதிவை பற்றி தான் நம்ம சொல்ல போறோம். ஸோ இது மாதிரி வேற்று கிரகத்துல மனிதர்கள் வாழ்றாங்களா இல்லையா, நம்மள மாதிரி ஏலியன்ஸ் இருக்காங்களா இல்லையா, தண்ணி இருக்கா இல்லையா, காற்று இருக்கா இல்லையா, மரம் செடி கொடி எதனா இருக்கா, மனிதர்கள் வாழ்ற நம்ம போயாச்சும் வாழ்றதுக்காச்சும் வேற எதனா இருக்கா, ஸோ இந்த பூமி அழிஞ்சிச்சுன்னா நம்ம வேற எதனா டிராவல் பண்ணி போறதுக்கு எதனாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இந்த பால்வெளி அண்டம் ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கு கோடி கணக்கில் வந்து கிரகங்கள் இருக்கு. ஸோ இது எல்லா கிரகத்தையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட கண்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த கண்டத்துல, அந்த கண்டம் அப்படி சொல்ல முடியாது, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம பூமியிலே ரொம்ப விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அது வைரம். ஸோ ஒரு வைரத்தாலேயே ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகம் ஃபுல்லாகவே வைரம் தானா. நம்ம பூமி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். பூமி ஃபுல்லாக மண் இருக்கு, தோணா தங்கம் வருது, அது வருது, பெட்ரோல் வருது, டீசல் வருது இல்லை. அங்கே அந்த பூமியே, அதாவது அதோட மண்ணுன்னு நம்ம மண்ணுன்னு சொல்கிறோம், அங்கே அது ஃபுல்லாகவே வைரமாக இருக்கான். இன்னும் சொல்ல போனால் அங்கே பெய்கிற மழை கூட வைர மழையாக தான் இருக்கும். அங்கே அடிக்கிற புயல் கூட வைர புயலாக தான் இருக்கும். அதெல்லாம் இருக்கான்னு தெரியல. ஆனால் அங்கே எது நடந்தாலும் அது வைரமாக தான் இருக்கும். ஸோ வைரம் தான் அந்த ஏரியாவிலேயே உலகம் ஃபுல்லாகவே வைரமாக இருக்காங்க. யோசித்து பாருங்களேன். சும்மா தம்மா தூண்டுங்க, ஒரே ஒரு புட்டு அளவுக்கு வாங்கினால எங்கேயோ போயிடும் ரேட்டு. அந்த கிரகமே வைரமாக இருக்குன்னா கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அந்த விஷயத்த நாம அடுத்த பதிவில் பார்க்குறோம். ஸோ நம்ம ஏலியன் கிட்ட வந்துடுவோம். ஏலியன் உண்மையாகவே இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த நாம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதைத்தான் நாம இந்த பதிவில் முக்கியமாக சொல்ல போகிறோம். ஒரே ஒரு சிம்பிள் மேட்டரில் ஏலியன் இருக்காங்களா இல்லையான்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ட்ரிக்கை நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏலியன் இருக்கா இல்லையா எல்லாத்தையும் விவரிக்க, எல்லாம் விளக்கமாக சொல்லுவாங்க, எல்லாத்தையும் விவரிப்பாங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே ஏலியன் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா எல்லாருமே அங்கே ஒரு கேள்விக்குறியை போட்டுருவாங்க. இருக்கிற மாதிரி தான் இருக்கு, இல்லாத மாதிரி இருக்கு. நம்ம எஸ்ஜே சூர்யா படம் பார்த்துருப்பீங்கல்ல, இருக்கு ஆனா இருக்கிறதே சில சமயம் வேற மாதிரி இருக்கு, இருக்கு ஆனா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த விஷயத்துக்குள்ள போதார. சரி, நாமளே முயற்சி பண்ணி ஏலியன் இருக்கா இல்லையா சிம்பிளா ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. நம்ம வாழ்க்கையில ரொம்ப இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். அதை தான் நான் இப்போ யூஸ் பண்ண போறேன். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஏலியன் இருக்கா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்க போறேன். ஸோ நம்ம கேமராமேன் நம்ம முன்னாடி இருக்காரு. ஸோ நான் என் ரெண்டு விரலை காட்டுறேன், அதில் எந்த விரலை அவர் தொடரான்னு பார்க்குறேன். அதை வச்சு ஏலியன் இருக்கா இல்லையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கேமராமேன் ஒரு விரலை தொடுங்க. கேமராமேன் ஏலியன் இருக்கு அப்படின்ற விரலை தான் தொட்டிருக்காரு. நான் இந்த விரலை தான் வந்து ஏலியன் இருக்கு இது இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ அவர் தொடர்ந்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஏலியன் எங்கேயோ இருக்காங்க. ஸோ இருக்கட்டும், என்னைக்கோ ஒரு நாள் வரப்போறாங்க. நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, மற்றவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, ஸோ நம்ம கேமராமேன் தொட்டதுக்காகவே கண்டிப்பா ஏலியன் இருக்கு அப்படின்னு நாம நம்புவோம். இதே மாதிரி நீங்களும் டெஸ்ட் பண்ணி வேணா பார்த்துருங்களேன். எல்லாம் ஒரு 2 முறை 3 முறை டெஸ்ட் பண்ணி பார்த்தா கூட கன்ஃபார்ம் பண்றோம்ல. எல்லாரும் தான் சொல்றது பாஸா ஃபெயிலா அப்படின்னு பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் ஏலியன் இருக்கா இல்லையான்னு பார்த்தாச்சு. ஸோ ஏலியன் இருக்கு அப்படின்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் எங்களோட தனிப்பட்ட கருத்து இருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, ஓகே, நம்ம அடுத்த பதிவில் அந்த வைர வீடியோவை ஒரு பிடி பிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இந்த விஷயம் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏலியனை பற்றி ஆர்வமாக யாரா தெரிஞ்சவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கேமராமேன் திடீர்னு இன்ப அதிர்ச்சி ஆகிட்டாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்து எனக்கே சிரிப்பு வருது.
ஆனால் தாங்க முடியல. அதுக்கு எப்படி தான் சிரிப்பு வருதுன்னு தெரியல. பக்கத்துல ஒரு காக்ரோச் போகுது, அதை தான் கூப்பிட்டு காட்டுறாரு. அங்கிட்ட நானும் பார்த்துட்டேன், சாரி மன்னிச்சிருங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நாம போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த ஏலியனை பற்றின விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கரப்பாம்பூச்சி எங்கேயும் எஸ் ஆகிட்டான், அவனுக்கு பண்ண வைத்தியம் பண்ணல.